இப்போ நம்ம வந்து ரிட்டையர் ரூம் வந்தாச்சு. நமக்குன்னு ஒரு பெட்டு கொடுத்துருக்காங்க. நம்ம அவ்வளோ நேரம்லாம் இங்கே ஸ்டே பண்ணது கிடையாது. ஜஸ்ட் 1 ஹவர் ஃப்ரெஷ் ஆகிட்டு நம்ம அடுத்தது நோக்கி போகலாம். அதான் நம்மளுடைய பிளானாகவே இருக்குது. பார்க்கலாம் என்னன்னு. நம்ம உங்கள் பெட்டு காமிக்கிறேன். இதுதான் நம்மளுடைய காட். இதில் தான் படுத்திருந்தோம். படுக்கலாம் இல்லை, சும்மா தான் உட்காந்துருந்தோம். ஒவ்வொரு இதுக்கும் தனித்தனியாக நமக்கு இண்டிவிஜுவலாக ப்ளக் பாயிண்ட் கொடுத்துருக்காங்க சார்ஜர் போடுறதுக்கு. ஓகே, 107 ரூபாய்க்கு இது வந்து ஓகேன்னு தான் நான் நினைக்கிறேன். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், லாஸ்ட் வீடியோ நீங்கள் வந்து டெல்லி ரிட்டைனிங் ரூம் வரைக்கும் பார்த்தீங்க. அதுக்கப்புறம் வந்து என்னென்ன பண்ண போகிறோம், என்ன பண்ண போகிறோம்னு இந்த வீடியோவில் பார்க்குறீங்க. யாராவது புதுசாக நம்ம வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷனாகவும் இருக்கும். வாங்க உள்ளே போகலாம். அங்கே தான் இருக்குது நம்ம ரிட்டைனிங் ரூமு. நம்ம ஃப்ரெஷ்ஷாக வரதுக்கு மட்டும்தான் வந்தோம். நம்ம அழகாக நம்ம தமிழ்நாடு ஸ்டைலில் நம்ம அக்ஷரம் டெம்பிளுக்கு வந்து போக போகிறோம். கொஞ்ச நேரம் படுத்திருந்தேன், போகலாமா இல்லை வேணாமா அப்படின்னு. யோசிக்காதீங்க. வந்தீங்கன்னா ஒரு இடத்துக்கு போகிறோன்னா டக்குன்னு கிளம்பிடுங்க. யோசிச்சிருந்தா அந்த பிளான் கொலாப்ஸ் ஆகிடும். லாஸ்ட்டு நான் டெல்லி போனப்போ தாஜ்மஹால் போகலான்னு பிளான் பண்ணியிருந்தேன். அப்புறம் அந்த பிளான் அப்படியே போயிடுச்சு. அதாவது கிளம்புறப்பல இருந்து டக்குன்னு கிளம்பிடுங்க. ஓ, நான் கிளம்பிட்டேன். நம்ம இப்போ வந்து நம்ம இந்த ரிட்டையரிங் ரூம் வந்து மெயின் கேட்டு போவோம்ல, கேட் நம்பர் 1க்கு வெளி சைட்லேயே இருக்குது ரிட்டையரிங் ரூமு. மெட்ரோ ஸ்டேஷன் வந்து கேட்டுக்கு 1க்கு ஆப்போசிட்டில் அந்த சைடில் இருக்குது. அங்கே மெட்ரோ ஸ்டேஷன் இருக்குது. நம்ம அங்கே போகலாம். அங்கே தான் இப்போ போக போகிறோம். போயிட்டு அக்ஷரம் டெம்பிள் பார்த்துட்டு நம்ம ஸ்ட்ரைட்டாக அங்கேருந்து ISBT Kashmir gate அங்கே நம்ம போய் பஸ் ஏற போகிறோம். கரெக்டாக 2 மணிக்கு நமக்கு பஸ்ஸு, 2:15க்கு நம்ம பஸ்ஸு. ஒரு 12, 12:30க்குள்ளே நம்ம வந்து அங்கே போயிடலாம். சரி வாங்க, நம்ம மெட்ரோவில் போய் கண்டினியூ பண்ணலாம். நான் சொல்லியிருந்தேன்ல, மெட்ரோ இந்த கேட்டுக்கு வரணும். இதோ இருக்கு பாருங்க, அஜ்மீரி கேட்டு அந்த சைடாக போகணும். நம்ம வருது வந்து அங்கே அந்த வழியாக நம்ம வரணும். ஓகேவா? இதுதான் நம்ம எவ்வளோ ட்ரெயின் நிற்கிது பாருங்க நியூ டெல்லி ஜங்ஷனில். இதுதான் நம்ம இது கீழே தான் நம்ம போகணும். நம்ம வந்து நியூ டெல்லியிலேருந்து அடுத்த ஷாப்பிங் வந்து ராஜீவ் சௌக். ஓகேவா? ஒரே ஒரு ஷாப்பிங் தான். அங்கேருந்து நம்ம வந்து ப்ளூ லைன் பிடிச்சி நம்ம அக்ஷரம் டெம்பிள் போக போகிறோம். நம்ம இந்த வேஷ்டி சட்டையில் பார்த்து எல்லாருமே ஒரு மாதிரியாக பார்க்குறாங்க. நம்ம வேஷ்டி சட்டை தான் கட்டிருக்கோம். மேபி அது பரவாயில்ல, அதை பார்த்துக்கலாம், அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இருக்கிறதுலே ரொம்ப கொலப்ஸான மெட்ரோனா அது வந்து நம்ம டெல்லி மெட்ரோ தான் சொல்லுவோம். சென்னை மெட்ரோ ரொம்ப ஈஸி. அதை ஆக்சஸ் பண்ணுறதுங்களா டெல்லி மெட்ரோ ஆக்சஸ் பண்ணால் ரொம்ப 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 டஃப்பாக இருக்கும். பார்த்து கரெக்டாக லைன் மட்டும் பார்த்துங்க, மேபி வேறு பிரச்சனை இல்லை. நம்ம ட்ரெயினை மாற்றி ஏறிட்டோம். அதாவது லட்சுமி நகர் மெட்ரோ ஸ்டேஷனில் தான் இருக்கோம். ஓகேவா? நம்ம போகிறது வந்து நொய்டா எலக்ட்ரானிக் சிட்டி லைனில் போகிற ட்ரெயினில் ஏற ட்ரெயின் தான். ஓகே, அது வந்து யமுனா பேங்க்லேருந்து அது ரைட் கட் பண்ணி அப்படி போயிடும். இது டேரெக்டாக போதும். நம்ம ராங் ரூட்டு போயிட்டோம். இப்போ இங்கேருந்து நம்ம பஸ் பிடிச்சோ இல்லை ஆட்டோ பிடிச்சோ நம்ம அக்ஷரம் டெம்பிள் போயிடலாம். அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம லட்சுமி நகர்லேருந்து வெளில போயிட்டு பஸ்ஸு பிடிச்சி அக்ஷர்தம் போகலான்னு பிளான் பண்ணியிருந்தோம். பட் ஆனால் அந்த இடத்துல ஸ்கேன் பண்ணி வெளில போவோம்ல எக்ஸிட் பண்ணுறப்போ அது நம்ம ஸ்கேனர் ஒர்க் ஆகலை. அங்கே இருந்த கஸ்டமர் அந்த சப்ளை பண்ணுவாங்க, அவங்கள்ட்ட கேட்டப்போ அவங்க என்ன சொன்னாங்கன்னா அக்ஷர்தம் போகணும் அப்படின்னு சொன்னேன். அவங்க வந்து திருப்பியும் யமுனா பேங்க் போயிட்டு அங்கேருந்து வேறு லைன் மாறிக்கோ அப்படின்னாங்க. அப்போ அதுக்காக தான் நம்ம திருப்பியும் நம்ம வந்து இங்கே உட்காந்துருக்கோம். இப்போ ஒரு ட்ரெயின் போனது, அந்த ட்ரெயினில் வந்து செம்ம க்ரௌடாக இருக்குது. ஏன்னா 9 மணி டைம் இல்லை, 9:10 டைம் அவங்க எல்லாம் ஒர்க்குக்கு போகிற டைமாக இருக்குது. சரி பார்க்கலாம் என்ன தான் நடக்குதுன்னு பார்க்கலாம். மேபி நம்ம ஒரு 12 மணிக்கு அங்கேருந்து கிளம்புனா தான் நம்ம ISBT Kashmir கேட்டு வந்து போக முடியும். இப்போ அதெல்லாம் பெரிய மேட்ரு இல்லை. நம்ம கோயிலை பார்க்குறோமோ இல்லையோ, பட் ஆனால் நம்ம கிளம்பி போயிடலாம். ஓகே, இதெல்லாம் அடிக்கடி நடக்கிறது தானே. மேபி அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம ட்ரெடிஷ்னலாக வியர் பண்ணுறதுனால தான் நம்ம இங்கே இருக்க மக்கள்லாம் நம்மளை ஒரு மாதிரியாக பார்க்குறாங்க. பார்க்கலாம். கூட்டம், நம்ம அடுத்த ட்ரெயினில் நம்ம போய்க்கலாம். சரியான கூட்டம் பாருங்க. நாம வெற்றிகரமாக எப்படியோ அக்ஷர்தம் வந்தாச்சு. அது ரொம்ப சுற்று ஆனால் நான் வந்தது. பட் ஆனால் அப்படி வராதிங்க. அந்த ட்ரெயின் வந்து அக்ஷர்தம் போதுமான்னு கேட்டு எழுதுங்க. அப்படி போகலைன்னா யமுனா பேங்க்லேருந்து இறங்கி வேறு ரூட்டில் வந்து நொய்டா எலக்ட்ரானிக் சிட்டி போவோம். அந்த ரூட்டில் நீங்கள் போயிருங்க. நான் வந்து கொஞ்சம் சுற்று தான். ஓகேவா? சரி வாங்க, நம்ம இப்போ அக்ஷரம் டெம்பிளை வந்து பார்க்க போகலாம். நம்ம வந்து நான் வெளியிலேருந்து பார்த்துருக்கோம், உள்ளேருந்து நான் பார்த்ததில்ல. ஃபஸ்ட்டு இது எல்லா ப்ரொசீஜரும் முடிச்சுட்டு வெளில போட்டு அதுக்கப்புறம் நான் உங்களுக்கு கண்டினியூ பண்ணுறேன். இப்போது நாம் வெற்றிகரமாக மெட்ரோ விட்டு இறங்கின உடனே தாங்க பெரிய தலைவலிலாம் போச்சு. அப்புறம் அங்கேருந்து வெளில வந்தப்போ ஒரு சைக்கிள் அண்ணன் வந்து அக்ஷர்தம் டெம்பிள் போகலாம், 50 ரூபா கொடுன்னு கேட்டாங்க. அப்புறம் ஏறி வந்து நம்ம 50 ரூபா சொன்னாங்க. இப்போ இடையில பேக் விழுந்துருச்சு ட்ரை சைக்கிள்லேருந்து, அதனால் 50 ரூபா சொன்னாங்க. நான் 30 ரூபா தரேன்னு சொல்லி வந்தாச்சு. இவர் தான் நம்ம அக்ஷர்தம் டெம்பிளோட போக போகிறோம். நம்ம வந்து கடைசியாக நம்ம அக்ஷர்தம் டெம்பிள் வந்தாச்சு. இந்த தேர்தலில் இதுதான் நம்ம அக்ஷர்தம் டெம்பிள். இது உள்ளே வந்து எதுவுமே எடுத்து உள்ளே போக அலோவ் கிடையாது. ஃபஸ்ட்டு பேசிக்காக கோயில் உள்ளே போனால் அந்த கேமரா மொபைல்லாம் அலோவ் பண்ண கிடையாது. அதே போல் இந்த கோயிலுக்கு ரொம்ப ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணுறாங்க. அதனால் நான் உள்ளே போயிட்டு வந்து உங்கள்கிட்ட நான் பேசுகிறேன். ஓகே, பாய். நம்ம வெற்றிகரமாக தரிசனத்தை முடித்தாச்சு. கோயிலில் ஒன்றும் பெருசாக ஒன்றும் இல்லைங்க. உள்ளே போனால் ஒரு சிலை இருக்கும். அவர் பேர் எனக்கு எக்ஸாக்டாக தெரியல, நான் வேணால் கமெண்ட்டில் போடுறேன்.
और खाद्य पदार्थ ले जाना मना है।
அவர் மட்டும்தான். அப்புறம் சுற்றி அந்த கிருஷ்ணர், ராமர்
प्रत्येक व्यक्ति के लिए सुरक्षा जांच अनिवार्य है।
அதெல்லாம் இருக்கும். அதை முடிச்சுட்டு வந்தால் ஃபோட்டோ ஷாட் எடுப்பாங்க.
कृपया सुरक्षा कर्मियों को सहयोग दें।
அது தாராளமாக நீங்கள் எடுத்துங்க, நல்லாயிருக்கும்.
धन्यवाद। जय स्वामीनारायण।
70 ரூபா நினைக்கிறேன் ஒரு பர்சனுக்கு. அந்த சைடில் போனீங்கன்னா 110 ரூபான்னு நினைக்கிறேன். வெளி சைடு வெளில வரப்போ பாருங்கள், உங்களுக்கு ரேட்டு கம்மியாக இருக்கும், 70 ரூபா. உங்களுக்கு தெரியுதா அக்ஷர்தாம் டெம்பிள் இதாக இருக்குங்க. இதுதான் அக்ஷர்தாம் டெம்பிள். ஓகே, நம்ம முடிச்சுட்டு நம்ம இப்போ நம்ம மணாலி போகிறதுக்கு ட்ரை பண்ணுவோம். 2:15க்கு பஸ்ஸு இதோ இருக்குல்ல. நீங்கள் எங்கே இருந்தாலும் அக்ஷதரம் மெட்ரோக்கு வந்தீங்கன்னா அப்படியே நடந்து அப்படியே உள்ளே வந்து அப்படியே இதெல்லாம் செக்இன் பண்ணிவிட்டு செக்யூரிட்டி செக்கு, பேக்கெலாம் அலோடு கிடையாதுங்க. ஆனால் கிளாக் ரூம் இருக்குது, பைசாலாம் எதுவும் தேவையில்ல. அது போல் ஃபுட்டுக்கும் நம்ம போடுற சப்பலுமே அங்கே கழட்டி தான் போட சொல்லுவாங்க. அதுக்கும் பிரச்சனை, காசுலாம் எதுவும் தேவையில்லை. நீங்கள் ஸ்ட்ரைட்டாக அப்படியே வந்து மொபைல் மட்டும் உள்ளே அலோட் கிடையாது. அப்படி நீங்கள் எடுத்துகிட்டு போனாலும் உள்ளே இன்னும் செக்கப் பண்ணுவாங்க, கம்பல்சரியாக எடுத்துகிட்டு போயிடுவாங்க. நம்ம வெற்றிகரமாக போயிட்டு ட்ரெஸ்ஸையும் சேஞ்ச் பண்ணிவிட்டு இப்போ நம்ம வந்து போகிறோம்னா ISBT Kashmir கேட்டுக்கு தான் நம்ம போகிறோம். அங்கே போயிட்டு தான் ஏதாவது ஃபுட்டு சாப்பிட்லான்னு ஒரு பிளான் இருக்குது. ஏன்னா இங்கெல்லாம் சாப்பிட்ட டைம் ஆகிடும். அதான் நமக்கு இந்த மெட்ரோ வேறு குழப்பமாக இருக்குது. அதனால் அங்கே போயிட்டு சாப்பிட்டுட்டு நிதானமாக 2:15க்கு தான் நமக்கு பஸ்ஸு, நம்ம ஏறி ஜம்முன்னு போகலாம். ஓகேவா? நம்ம திருப்பியுமே அதே ரிக்ஷாவில் தான் போகிறோம். எவ்வளோன்னா 20 ரூபா கேட்டான் அவன். 50 ரூபா கேட்டு 30 ரூபா கொடுத்தோம், இவன் 20 ரூபா கேட்டான். ஓகே, நாம் எப்படியோ வெற்றிகரமாக வந்து காஷ்மீர் கேட்டு வந்தாச்சு. மெட்ரோ விட்டு இன்னும் வெளில போகலை. வெளில போயிட்டு நான் உங்களுக்கு ஃபுல்லாக கண்டினியூ பண்ணுறேன், நம்ம எந்த பஸ்ஸில் போகிற எல்லா டீட்டெயிலும். நம்ம மெட்ரோ விட்டு இறங்கி ஒரு பைக்கு போல போல் அதில் போகிறோம். ஒரு ஆளுக்கு வந்து 40 ரூபா சொன்னாங்க. நம்ம 30 ரூபா கொடுத்து போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காஷ்மீர் கேட் பஸ் ஸ்டாண்டு போகிறோம். ஓகேவா? மெட்ரோ ஸ்டேஷன்லேருந்து நீங்கள் வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான். நீங்கள் அப்படி போனாலும் போகலாம், இல்லைனா நீங்கள் மெட்ரோ இது போல் 20 ரூபா 30 ரூபா கொடுத்து போகலாம். அது உங்களுடைய சாய்ஸ் தான். நம்ம வெற்றிகரமாக ஒரு 30 ரூபா கொடுத்து பஸ் ஸ்டாண்டு உள்ள வந்தாச்சு. இதில் செம்ம ஃபன் என்னென்னா, ஆட்டோ இறக்குனால அவன்கிட்ட போய் காமிச்சேன் எந்த பஸ்ஸுன்னு கேட்டப்ப நான் மணாலி போகணும், டிக்கெட் புக் பண்ணணும்னு காமிச்சவொடனே எனக்கு 2 மணிக்கு தான் பஸ்ஸு, மணி 12:45 தான் ஆகுது, அதுக்குள்ளே டிக்கெட் பஸ்ஸு போயிடுச்சு, நீங்கள் வேறு டிக்கெட் புக் பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவானுங்க. சொன்னானுங்க. இல்லை பரவாயில்ல நான் செக் பண்ணிட்டு சொல்கிறேன் அப்படின்னு. நீங்கள் வந்தீங்கன்னா ஏமாந்துடாதீங்க, இது போல தான் நிறைய பேர் ஏமாத்துறவன் இருப்பான், ஏமாத்துறாதீங்க. ஓகே, பஸ் டிக்கெட்லாம் எடுத்துகிட்டு நீங்கள் பஸ் டிக்கெட் எடுத்து வரணும்னு தேவையில்ல. இந்த மாதிரி பஸ்ஸில் தான் நம்ம போக போது 1:35க்கு நமக்கு ரீச் ஆகும். ஓகேவா? இது போல் கவுண்டரும் நமக்கு ஒவ்வொரு இடத்துலையும் அவைலபிளாக இருக்குது. எந்தெந்த ஊருக்கு போகிறோமோ அந்தந்த ஊருக்கு நீங்கள் இந்த கவுண்டர்லாம் எடுத்து டிக்கெட் எடுத்து போயிடலாம். இப்போ நமக்கான பஸ்ஸு வந்து அழகாக வந்துடுச்சு. நம்ம ஏறிட்டோம். லக்கேஜ், பெரிய லக்கேஜ் வந்து அந்த லக்கேஜுக்குன்னு ஒரு பாக்ஸ் இருக்குல்ல, அங்கே வச்சுட்டு சின்ன லக்கேஜ் அதில் நம்ம ஸ்நாக்ஸு, வாட்டர் பாட்டில், அப்புறம் மொபைல் சார்ஜரு, ஹெட்ஃபோன் மட்டும் எடுத்து வச்சுட்டு நம்ம உக்காந்தாச்சு. இப்போ பஸ்ஸை பார்க்குறீங்களா? காமிக்கிறேன் பாருங்கள். இப்படி தாங்க இருக்கும். ஓகேவா? நீங்கள் ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் தேவையில்ல. நார்மலாக நம்மளுடைய சீட்டு வந்து 15 விண்டோ பக்கத்துலேயே போட்டாச்சு. உங்கள் அவுட்டரில் எப்படி இருக்குது பஸ்ஸுன்னு அதையும் காமிக்கிறேன் நான் உங்ககிட்ட. இன்ட்ரோ வெளில சைடு இப்படி தான் நமக்கு பஸ் இருக்கும். இந்த பஸ்ஸில் தான் நம்ம ட்ராவல் பண்ண போகிறோம். நம்ம பஸ்ஸு கரெக்டாக ஒரு 5 நிமிஷம் டிலேவாக நம்ம பஸ் ஸ்டாண்டை விட்டு டிபேட் ஆகிடுச்சு நம்ம. ஓகேவா? இந்த பஸ்ஸு தான் நம்ம இன்றைக்கி ஃபுல்லாக ட்ராவல் பண்ண போகிறோம். கிட்டத்தட்ட 17 மணி நேரம். இப்போ 2 மணிலேருந்து நாளை காலைல 6 மணி வரைக்கும் இதே பஸ்ஸு தான்.
இப்போது நாம் எங்கே இருக்கோன்னா, நம்ம 2 மணிக்கு வந்து டெல்லியை விட்டு கிளம்பணும். டெல்லியிலேருந்து இப்போ நம்ம குருசேத்ரா அப்படின்னு ஒரு ஊருக்கு முன்னாடி தாபாவில் நிப்பாட்டியிருக்காங்க. டீ பிரேக்கு கிட்டத்தட்ட ஒரு 3 மணி நேரத்துக்கு அப்புறம் ஒரு டீ பிரேக்கு. பஸ்ஸு வந்து செம்ம ஃபாஸ்ட்டுங்க, செம்மையாக போனது பஸ்ஸு. 3 மணி நேரத்தில் 150 கிலோமீட்டர் சம்திங் கவர் பண்ணிடுச்சு. செம்ம ஃபாஸ்ட்டு. ஓகேவா? நம்ம வந்து இப்படி ஏதாவது டீ குடிச்சிட்டு அப்படியே நம்ம கிளம்பலாம். பஸ்ஸில் தான் நம்ம வந்தோம். இந்த தாபாவில் தான் நம்ம இப்போ ஏதோ ஸ்நாக்ஸோ டீயோ குடிக்க போகிறோம். நம்ம எதுவுமே சாப்பிடல, சும்மா தான் நிற்கிறோம். ஏன்னா நம்மள்ட்ட கொக்கோ கோலாவும் இருக்குது, அந்த இதுவுமே இருக்குது, அந்த பிஸ்கட் இருக்குது. அதனால் அது போதும், எதுவுமே சாப்பிடல. இது வந்து HRTCP, அதாவது இது ரெண்டுமே ஹிமாச்சல் பஸ் சர்வீஸு, இது பஞ்சாப் பஸ் சர்வீஸு. ஓகேவா? இங்கே பஞ்சாப் பஸ் சர்வீஸ் பார்த்தாச்சு, அதுக்கப்புறம் ஹரியானா பஸ் சர்வீஸ் பார்த்தாச்சு, ராஜஸ்தான் பஸ் சர்வீஸ் பார்த்தாச்சு, ஹிமாச்சல் பஸ் சர்வீஸ் பார்த்தாச்சு. எல்லாமே இங்கே இருக்குது. சூப்பராக இருக்குது. ஆனால் பட் ஓ நார்த் இந்தியாவில் பஞ்சாப் சைட்லாம் ஃபுல்லாகவே விவசாயம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம நார்த் இந்தியாவிலே ஆப்போசிட்ல தெரியுங்களா? அதில் ஃபுல்லாகவே வயல் தான், நெல் தான் போட்டிருக்காங்க. இப்போது நாம் எங்கே இருக்கோன்னா ஆம்லா வந்தாச்சு. கிட்டத்தட்ட 6 மணிக்கெலாம் நம்ம வந்து ஆம்லா ரீச் ஆயிடுச்சு. ஆம்லாங்கிற பேர் வந்து வாயில் நுழைய மாட்டேங்குது, அமலான் தான் நுழையுது. ஓகேவா? இங்கேருந்து நம்ம அடுத்தது எங்கே போகிறோன்னு நான் போக போக அப்டேட் பண்ணுறேன். இப்போது நாம் எங்கே இருக்கோம்னா டேரா பஸ்ஸின்னு ஒரு ஊரை தாண்டி போய்கிட்டு இருக்கோம். இதில் இன்னொரு ஹைலைட்டான விஷயம் உங்களுக்கு நான் நோட் பண்ணுறது என்னென்னா, இங்கே வந்து எப்பொழுதுமே லேட்டாக தான் இருக்கும். ஓகேவா? அதை நான் உங்களுக்கு எடுத்துக்காட்டோடவே நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போது டைம் வந்து நமக்கு 7 ஆகுது, ஒரு 6:58 ஆக போகுது நமக்கு. இதில் பார்த்தாலே தெரியுது. ஆனாமே இன்னமும் இந்த நார்த் இந்தியாவில் வந்து இருட்டவே இல்லை. ஓகேவா? உங்களை பார்த்தாலே தெரியுதுங்களா? இன்னுமே சூரியன் அஸ்தமனம் ஆகலை. ஒரு எனக்கு தெரிஞ்சு ஒரு 7:30 மணிக்கு தான் நமக்கு அஸ்தமனம் ஆகும்னு நினைக்கிறேன். பார்க்கலாம் வாங்க.
நம்ம பஸ்ஸு கரெக்டாக 8:30 மணிக்கு சண்டிகர்லேருந்து கிளம்பிடுச்சுங்க. இப்போது இந்த இடத்துல வந்து டிரைவரும் கண்டக்டருமே ஷிஃப்ட் ஆகிடுவாங்க. வேறு கண்டக்டர் வேறு டிரைவர் தான் ஓட்டுவாங்க. இதுலேருந்து நம்ம வந்து இதுக்கு டெல்லியிலேருந்து சண்டிகர் வந்தது நார்மல் பிளேஸு. சண்டிகர்லேருந்து மணாலி போகிறது வந்து ஃபுல்லாக மலையாக இருக்கிறதுனால வேறு டிரைவர் மாற்றிருக்காங்க.
இப்போது நாம் எங்கே இருக்கோம்னா குனோலி. நான் கரெக்டாக ஸ்பெல் பண்ணுறேன்னா நான் தெரில. அங்கே தான் நிப்பாட்டியிருக்காங்க பிரேக்குக்கு, சாப்பாடு பிரேக்குக்கு. ஓகேவா? நம்ம சண்டிகரில் 9 மணிக்கு எடுத்தாங்க, 9:40க்கெல்லாம் இங்கே பிரேக் விட்டாங்க. ஆனால் ஓகே, நல்லா தான் இருக்குது ஜேர்னி. இது வரைக்கும் ஹைவே தானே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம ஹிமாச்சல் வந்து என்ட்ரி ஆக போகிறோம். இன்னும் இன்னும் கொஞ்சம் தூரத்தில் வந்து நம்ம ஹிமாச்சல் என்ட்ரி ஆக போகிறோம். அதுக்கப்புறம் தான் ஃபுல்லாக ஹில்ஸு டைம் ஆகும். ஓகேவா? இது வரைக்குமே எந்த பிரச்சனையும் இல்லாமல் ஜம்முன்னு ஸ்நாக்ஸ் வாங்கினோம், சாப்பிட்டுட்டு கம்முன்னு இப்படியே போய்கிட்டு இருக்கோம். ஓகேவா? நாளை காலைல தான் ஒரு 6 மணி போல் நம்ம மணாலி ரீச் ஆகிடும். அப்படியே கண்டினியூவாக பாருங்கள். நான் சொன்ன ஹோட்டல் வந்து இதுதான். ஓகேவா? நம்ம பஸ்ஸு கூட அங்கே தான் நிற்கிது, இந்த பஸ்ஸு. ஓகேவா? இதோடைய சாப்பாடு வந்து ரைஸு, அப்புறம் சாம்பார், அதுக்கப்புறம் வெள்ளரிக்காய், அதுக்கப்புறம் ரொட்டி இப்போதைக்கு வரும். ஓகேவா? வந்தவொடனே நான் உங்களுக்கு வீடியோ எடுத்து காமிக்கிறேன். இதோட ரேட்டு வந்து 100 ரூபாய். ஒரு வெற்றிகரமான சாப்பாடே நம்ம சாப்பிட்டு முடிச்சாச்சு. ரொட்டி, ரைஸு, அப்புறம் கொண்டக்கடலை போட்டு ஒரு சால்னா மாதிரி, அதுக்கப்புறமேலுக்கு ஒயிட் ரைஸுக்கு குருமா. அடிப்பொலியாக இருந்தது. அது அந்த ரொட்டி பிச்சு அதுக்கப்புறம் அந்த பச்சை மிளகா எடுத்து சாப்பிட்றப்போ டேஸ்ட் வேறு லெவலாக இருந்தது. நான் பச்சை மிளகாவே சாப்பிட மாட்டேன் எப்போதுமே. இதுதான் ஃபஸ்ட் டைம் நான் பச்சை மிளகா சாப்பிட நல்லா இருந்தது. அப்புறம் வெள்ளரிக்காய். ஓகே, 100 ரூபாய்க்கு வயிறு ஃபுல்லு. இதுக்கப்புறம் வண்டி எங்கே நிறுத்துவாங்கன்னு தெரியல. இனிமேல் காலைல தான் நிறுத்துவாங்கன்னு நினைக்கிறேன். ஓகேவா? நான் உங்களை காலைல கண்டினியூ பண்ணுறேன்.
இப்போது நாம் எங்கே இருக்கோம்னா மணாலி வந்தாச்சு. மணாலிலேருந்து நம்ம பஸ் ஸ்டாண்டில் தான் இருக்கோம். ஸ்ட்ரைட்டாக அங்கே லேக்கு பஸ்ஸு இருக்கான்னு பார்த்தா போயிடலாம். அப்படி இல்லைன்னா நாளை காலைல தான் கிளம்பி போகணும். ஓகேவா? நம்ம ரூம் புக் பண்ணியிருக்கோம், நம்ம அதில் தான் போகணும். கார் கேட்டதுக்கு கிட்டத்தட்ட 2500 சொன்னாங்க. அவ்வளோ எக்ஸ்பென்சிவ் நம்ம போக தேவையில்ல. செம்மையாக குளிருது காலாங்கத்தாலே. இப்போ மணாலி பஸ் ஸ்டாண்டு கீழே வந்து இறங்கணும். அங்கேருந்து லடாக்கு டாக்ஸி சொல்லியிருந்தாங்க, 2500 சொன்னாங்க. நம்ம அவ்வளோ பட்ஜெட் கொடுத்து நம்ம போக தேவையில்ல. அதனால் மணாலிக்கு ஆப்போசிட்லேயே ஒரு ரூம் புக் பண்ணியாச்சு. ஏன்னா நாளை காலைல 2 மணிக்கு தான் நமக்கு லேக்கு பஸ் இருக்குது. அதனால் நம்ம வந்து ஆப்போசிட்டில் இருந்தால் தானே போக முடியும். தூரமாக இருந்தால் நடந்து வரது ரொம்ப சிரமமாக இருக்குன்னு. 1000 ரூபாயில் என்ன ஆக போகுது? ஓகேவா? அப்படி போயிருக்கலாம். போயிட்டு நமக்கு அப்புறம் வந்து ரூம் புக் பண்ணியாச்சு. ரூம் வந்து 1000 ரூபா ஒரு ஆளுக்கு. அதில் என்னென்ன ஃபெசிலிட்டி இருக்குன்னு நான் உங்கள்கிட்ட காமிக்கிறேன். இது கரெக்டாக மணாலிக்கு அப்படியே வந்தோன்னா, மால் ரோடு வந்தோன்னா ஒரு துர்க்கை அம்மன் கோயில் இருக்கும். அதுக்கு ஆப்போசிட்டில் ஹோட்டல் இன் ஹைவே. ஓகேவா? வாங்க நம்ம ரூமை பார்க்கலாம். வந்த உடனே இது வந்து ஸ்டோரேஜ் பேக் வைக்கிற அளவுக்கு ஒரு ஸ்டோரேஜ் இருக்குது. அப்படியே உள்ளே வந்தோன்னா 2 பேர் தாராளமாக படுத்து தூங்குற அளவுக்கு வந்து காட்டு இருக்குது. அப்புறம் சுவிட்ச் பாக்ஸு, அந்த பக்கமும் சுவிட்ச் பாக்ஸ் இருக்குது. ஓகேவா? அங்கே ஒரு டஸ்ட்பின் இருக்குது, இதில் ஒரு டஸ்ட்பின் இருக்குது. அதுக்கப்புறம் பெரிய மிரர் ஒன்று இருக்குது பாருங்கள். ஓகேவா? அப்புறம் டிவி இருக்குது, தென் கிட்டு அது, அப்புறம் சோஃபோ,
அதுக்கப்புறம் தான் உள்ளே வந்தால் நம்ம பாத்ரூம். பாத்ரூம் நான் நடந்தது தான் போய் நாஸ்தி ஆகிடுச்சு. இது அழகாக டாய்லெட் ஒன்று ப்ரொவைட் 24 மணி நேரமும் வாட்டர் ஹீட்ரு இங்கே ப்ரொவைட் பண்ணுறாங்க. இங்கே வந்தோன்னா மிரர், வாஷ் பேஷன், அப்புறம் பக்கெட்டு, ஒரு சோப்பு வைக்கிற ஸ்டாண்டு, ஷவர் இருக்குது. இது 1000 ரூபாய்க்கு ஒர்த்தான்னு நீங்கள் சொல்லுங்கள். இன்னொருத்தன் கூப்பிட்டான் 500 ரூவான்னு சொன்னான். ஆனால் அது ரொம்ப தூரம் உள்ளே இருந்தது. நம்ம காலையில் எழுந்திரிச்சு டக்குன்னு வர முடியாதுல்ல, அதனால் அப்படியே விட்டாச்சு.